ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். ஆதி சங்கராச்சாரியர் அருளிய அறிவும் அமைதியும் தரும் மந்திர சொற்கள். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம்தான். இந்த ஒரு சிந்தனை நம் பயத்தையும் சந்தேகத்தையும் இருளையும் அகற்றி உள்ளுள் ஒளியை உணர செய்கிறது. ஆதிசங்கரர் நமக்கு சொல்லி வைத்த பாடம்: உண்மை சக்தி வெளியில் இல்லை, நம் உள்ளத்தில்தான். அறிவு வந்தால் அகங்காரம் அகலும், கருணை வந்தால் பகை அகலும். இன்று சங்கரனின் வழி ஒரு சிறிய நினைவு. மனதை அமைதியாக்குங்கள், சிந்தனையை உயர்த்துங்கள், வாழ்க்கையை எளிமையாக்குங்கள். ஞானமே மிகப்பெரிய ஆயுதம். அதை பயன்படுத்துபவர்களுக்கு வாழ்வில் தோல்வியே இல்லை. ஆதிசங்கரரின் நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் நம் உள்ளத்தை ஒளிர செய்யுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம்.